வணக்கம் ஸ்கைசாட் நேயர்களே, இப்போ நம்ம புதுச்சேரி சட்டமன்றத்திற்கு வந்திருக்கோம். இன்று சட்டசபை கூட்டத்தொடரில்
புதுவை சட்டமன்றத்தில் அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ கூறுகையில், தரமற்ற குடிநீர் பருகி 6 பேர் உயிரிழந்துள்ளனர்.
மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு 5 நாள் கூட்டத்தொடரை தொடர வேண்டும் என்று வலியுறுத்தி கூறினார். சபாநாயகர் எதிர்க்கட்சி தலைவர் குரலை கேட்காமல் சபை நடத்த முயன்றதால் எதிர்க்கட்சி தலைவர் சிவா எம்எல்ஏ தலைமையில் சபாநாயகர் இருக்கை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சபாநாயகர் சபை காவலர்களை அனுப்பி வெளியேற்ற உத்தரவிட்டார். சபை காவலர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சிவா எம்எல்ஏவை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றினார்கள். புதுச்சேரியில் இது பரபரப்பை ஏற்படுத்தியது. எதிர்க்கட்சி தலைவர் சிவா எம்எல்ஏவுடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாசிம், அனிபல் கென்னடி, சம்பத், செந்தில்குமார், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரம்பத் அவர்களையும் சபை காவலர்கள் வெளியேற்றினார்கள். முதல்வரோ சபாநாயகரோ வந்து சமாதானம் படுத்தும் வகையில் எதிர்க்கட்சி தலைவர் சிவா எம்எல்ஏ சட்டசபையை புறக்கணித்து வளாகத்தின் வெளியே தரையில் அமர்ந்து ஜனநாயகத்தை நிலைநாட்டும் வகையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இது புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
புதுவை சட்டமன்றத்தில் அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ கூறுகையில், தரமற்ற குடிநீர் பருகி 6 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும். மக்கள் பிரச்சினைகளை பேசுவதற்கு 5 நாள் சட்டசபையை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கையை ஏற்காமல் சபையை நடத்த முயன்றதால் அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ தலைமையில் சட்டசபை சபாநாயகர் இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். உடனே சபாநாயகர் சபை காவலர்களை விட்டு உடனே அப்புறப்படுத்த உத்தரவிட்டார். சபை காவலர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏவை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றினர். இது புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ உடன் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாசிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரமன் ஆகியோர்களை சபை காவலர்கள் வெளியேற்றினார்கள். திமுகவினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உன் வேலை அங்க கூட முடிஞ்சு போச்சு.
திருப்பி திருப்பி டேய். தலைவா, கை வருது தலைவா.